அன்பான திருவாடனை பொதுமக்களே, உங்கள் நாவிற்கு சுவை தர இதோ வந்துவிட்டது ரோஜா மெஸ் மற்றும் பன் பரோட்டா ஹோட்டல். சைவம் மற்றும் அசைவம் புதியதொரு உதயம் வருகின்ற பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை கோலாகல திறப்பு விழா. திறப்பு விழாவை முன்னிட்டு இரண்டு பிரியாணி வாங்கினால் ஒரு பிரியாணி முற்றிலும் இலவசம், இலவசம், இலவசம். இச்சலுகை திறப்பு விழா அன்று ஒரு நாள் மட்டுமே. எங்களிடம் காலை இட்லி, தோசை, பூரி, பொங்கல், வடை,
இட்லி, தோசை, முட்டை பரோட்டா, onion dosa, idiyappam, chicken rice, chicken noodles, mutton வறுவல், குடல், நாட்டுக்கோழி மசாலா, காடை, chicken roast, chicken sixty five, chicken உப்பு கறி, லாலிபாப், லெக் பீஸ், முட்டை மசாலா மற்றும் மீன் ரோஸ்ட் என அனைத்தும் உங்கள் நாவிற்கு சுவையாக கிடைக்கும்.
உங்கள் நாவிற்கு சுவையாகவும் தரமாகவும் கிடைக்கும். மேலும் உங்கள் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆர்டரின் பெயரில் சிறந்த முறையில் சைவம் மற்றும் அசைவம் மிக சிறந்த முறையில் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு ரோஜா மெஸ் மற்றும் பன் பரோட்டா ஹோட்டல், சைவம் மற்றும் அசைவம், சன்னதி தெரு, Thiruvadanai. Cell number double seven zero eight four two six four double three மற்றும் six three eight nine zero one seven three eight five. குறிப்பு: மீனா மெஸ்ஸில் ரோஜா பன் பரோட்டா ஹோட்டல் நிறுவப்பட்டுள்ளது. ரோஜா மெஸ் மற்றும் பன் பரோட்டா ஹோட்டல்.